ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்தோஷ் ஜேர்னில எங்க இருக்கோம் அப்படின்னா எங்க
நம்ம வந்து சென்னை இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் தான். ஆனால் நம்ம போகிறது வந்து இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு, ரைட் எடுத்தால் நம்ம டொமஸ்டிக் ஏர்போர்ட்டு.
சர்ப்ரைஸான ஒரு விஷயம். எனக்கு வந்து ஃபஸ்ட் டைமு, இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைமாக வந்து ஃப்ளைட்டில் போகிறேன். இப்போ தான் ஃப்ரெண்டு எல்லாமே வந்து ஒரு ஷூட்டிங்காக போகிறோம். அது என்ன எதுவும் அப்டேட் இப்போ சொல்ல முடியாது.
வந்து லைட்டாக கியூவில் நின்று போர்டிங் பாஸும் வாங்கிட்டோம். அட்மாஸ்பியரில் இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன். இது வரைக்கும் வெளியில இருந்து அப்படியே பார்த்துட்டு போயிருக்கேன், ஃப்ரெண்ட்ஸை விட வந்திருக்கேன். ஆக்சுவலி நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா வந்து அந்தமான் போகிறோம். இடத்த பிடிச்சி உட்காந்தாச்சு. அப்புறம் வந்து நம்ம கூட வர ஷூட்டுக்கு வர ஃப்ரெண்ட்ஸு எல்லாரும் வந்து மக்கள்லாம் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. சென்னை சிட்டியை நான் இவ்வளோ ஹைட்லேருந்து நான் இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன். மேலே இருந்து பார்க்கும்போது ஒரே ஒயிட்டாக இருக்குது. அந்தமானில் நம்ம வந்து ரீச் ஆகிட்டோம்.
ஹாய் கைஸ், ஆக்சுவலி நாங்கள் வந்து சென்னை ஏர்போர்ட்டில் ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி வந்து அந்தமான் வந்துட்டோம். இதான் நாங்கள் தங்கியிருக்க இடம். அண்ணா சேனா அண்ணா, ஐயா பேர் வந்து ஆ அவர் வந்து சுரேஷ் ப்ரோ.
சுரேஷ். சுல்லால் ஷார்ட்டா சொல்லணும்னா
அவர்
நாங்க ஆல்ரெடி இன்ஃபார்ம் ஆயிட்டோம்.
சுல்லால்.
ஆமாம், ஆல் ஆஃப் you artist வந்திருக்கோம் எல்லாரும்.
அந்த இடங்கள் தான் வந்து நமக்கு வந்து ரூம் கொடுத்துருக்காங்க. ஒரு ரூமுக்கு வந்து ரெண்டு பேர், மூணு பேர், நாலு பேர்.
ஆமா.
என்ன ஒரு தமிழ்?
தமிழ் மருதுரை.
அதான் சொன்னேனே, மதுரை மதுரை தான் அதிகம் இருக்காங்கய்யா.
மதுரையா? மதுரையில் எங்க?
கொல்லிவெட்டி.
அப்படியா?
ஆ.
பிறந்தது எங்க தானா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்தோஷ் ஜேர்னில எங்க இருக்கோம் அப்படின்னா வந்து எங்க அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக போயிட்டு இருக்கேன். எங்கே போகிறேன் அப்படின்னா வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் எங்கே போகிறேன், எதுக்கு அப்படின்னு சொல்லி நான் கண்டிப்பாக ரிவீல் பண்ணுறேன். ஒரு முக்கியமான இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். ஆனால் இது வந்து எனக்கு இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகிறேன். எந்த இடம்ன்ட்டு உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன். இந்த அட்மாஸ்பியர்லாம் ஓரளவுக்கு சென்னையில் இருக்க மக்களுக்கு அழகாக வந்து வெளியே வந்து ஒரு டீயை போட்டேன். ஒரு டீயை போட்டு என்ட்ரு ஆக போகிறது நம்ம வந்து சென்னை இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் தான். ஆனால் நம்ம போகிறது வந்து டொமஸ்டிக்கு. இது லெஃப்ட் எடுத்தால் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு, லெஃப்ட் ரைட் எடுத்தால் நம்ம டொமஸ்டிக் ஏர்போர்ட். இங்கே தான் வந்து உள்ளே போக போகிறோம். என்ன விஷயத்துக்கு போக போகிறோம், என்ன விஷயன்றது ஒரு ஃபுல் டீட்டெயில்டாக செம்ம ஜேர்னியாக இருக்க போது. எனக்கு இது வந்து ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸு. கண்டிப்பாக நீங்களும் இது கூட ட்ராவல் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து மீட் பண்ணிடலாம். என்ன விஷயம்ட்டு இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள்.
ஹாய் கைஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். ஆக்சுவலி நம்ம எங்கே இருக்கோம்னா ஏர்போர்ட்டில் தான். ஒரு பயங்கர சர்ப்ரைஸான ஒரு விஷயம். எனக்கு வந்து ஃபஸ்ட் டைமு, இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைமாக வந்து ஃப்ளைட்டில் போகிறேன். இப்போ தான் ஃப்ரெண்டு எல்லாமே வந்து ஒரு ஷூட்டிங்காக போகிறோம். அது என்ன எதுவும் அப்டேட் இப்போ சொல்ல முடியாது. ஒரு ஃப்ரெண்டு பர்னி,
ஹாய், நான் தான் பர்னி. நம்ம வந்து இப்போ சென்னை ஏர்போர்ட்ல இருக்கோம். நம்ம வந்து ஒரு ஷூட்டுக்காக போறோம். அந்த ஷூட் எதுன்றது வந்து அண்ணன் சொன்ன மாதிரி சர்ப்ரைஸா உங்களுக்கு சொல்லுவாங்க. வெயிட் பண்ணி பாருங்க.
ஒரு கார்த்தி அண்ணா.
ஹாய், ஆக்சுவலாக ஆர்டிஸ்டா ஃபர்ஸ்ட் டைம் சென்னையிலேருந்து ஃப்ளைட்டில் போகிறோம். ஆனால் இது ரெண்டாவது டைம் தான்.
ஆ
ரொம்ப பெருமையா இருக்கு.
நீங்கள் நீங்கள் எத்தனை டைம் போயிருக்கீங்க ஃப்ளைட்டில்?
நான் ஒரு த்ரீ டைம்ஸ், இது தேர்ட் டைம்.
ஓகே, தேர்ட் டைமா?
ம்
எனக்கு வந்து ஃபஸ்ட் டைம் தான், இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். அண்ணா நீங்கண்ணா?
அவர் அவர் ஃப்ரேம்லயே இல்ல, அவர் ஃப்ரேம்குள்ள வைங்க.
அப்படியா, வாங்க பிரேம் வாங்க.
ஃப்ரேம் வா, உள்ள உள்ள வாங்க, ஃப்ரேம்குள்ள வந்து பேசுங்க. வந்துடும்.
அண்ணா வந்து அவர் பேர் வந்து திடீர்னு ஞாபகம் வரல.
ஜெயக்குமார்.
ஆஹ் ஜெயக்குமார் அண்ணா, அவரும் ஆர்டிஸ்ட் தான்.
அண்ணன் பேரை வந்து அவரே சொன்னனால அண்ணனுக்கு ஒரு ஓ போடுங்க.
அவரும் நிறைய டைம் வந்து, நீங்க எத்தனை டைம் நான் போறீங்க?
இதோட எட்டாவது தடவை.
ஆ அவர் நிறைய போயிருக்காரு போல.
எட்டாவது தடவை. அண்ணா என் சீனியர்.
அப்ப அப்ப இருக்கிறதுல நான் தான் வந்து ஃபர்ஸ்ட் டைமா போறேன் போல. ஓகே,
இருந்தாலும் ஃபர்ஸ்ட் டைம் போறது தான் வந்து ஒரு பெஸ்டா இருக்கும். உங்களுக்கு இது பெஸ்டா இருக்கும்னு நினைக்கிறேன்.
உண்மைதான் மச்சான், நம்ம ஆர்டிஸ்டா ஃபர்ஸ்ட் டைம் போறோம்.
அது என்ன ஒரு பெரிய காமெடினா இருக்கு.
இன்னைக்கு ஃபர்ஸ்ட்
நான் வந்து ஃபிளைட்ல போன ஆசை இருக்கு, ஆனா ஃபர்ஸ்ட் டைமா ஷூட்டுக்கு போவோன்ட்டு நான் எதிர்பார்க்கல. அது எனக்கு உண்மையாலுமே ஆமா.
அன்எக்ஸ்பெக்டட். இது வந்து இது வந்து எல்லாருக்கும் இது வந்து எல்லாருக்கும் கிடைக்காது.
இது பிகினிங் பிளான் தான்.
அது வந்து அந்த யூனிவர்ஸ் வந்து அது அது மேல உள்ள காதல் அது யாருக்கு அதிகமா இருக்கோ அவங்க அவருக்கு வந்து அந்த
என்னை பத்தி பேசுறதால ஒரு க்ளோஸ் வச்சாச்சு.
சந்தோஷமா இருக்காரா?
ஃபர்ஸ்ட் டைமா போயிருக்கோம். இதுக்கப்புறம் இந்த வீடியோ வந்து கண்டிப்பா கண்டினியூ ஆகும், பார்க்கலாம்.
ஓகே டாடா.
Bye bye.
Welcome.
நம்ம வந்து இப்போ ஏர்போர்ட் உள்ள வந்து என்ட்ரி ஆயிடுச்சு. ஓ, ஃபஸ்ட் டைமாக இப்போ தான் பார்க்குறேன் உள்ள. அப்புறமா போர்டிங் பாஸ்லாம் வந்து லைட்டாக க்யூவில் நின்று போர்டிங் பாஸும் வாங்கிட்டோம். வாங்கிட்டு உள்ளே போயிட்டுருக்கோம் ஃப்ளைட்டுக்கு. இந்த அட்மாஸ்பியரில் இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன். இது வரைக்கும் வெளியில இருந்து அப்படியே பார்த்துட்டு போயிருக்கேன், ஃப்ரெண்ட்ஸை விட வந்திருக்கேன். போகிறது ஃப்ளைட்டில் போகிறது செம்ம எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். உள்ளே வந்து போயிட்டு இருக்கோம். கொஞ்ச நேரத்தில் வந்து நம்ம ஃப்ளைட்டில் வந்து ஏறிடலாம். ஏன்னா ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் மார்னிங் தான் நமக்கு ஃப்ளைட்டு. ஆக்சுவலி நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா வந்து அந்தமான் போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக அந்த ஏர்போர்ட்டு உள்ளே வர்றது, ஃப்ளைட்டில் உள்ளே வர்றது எல்லாமே எனக்கு இதான் ஃபஸ்ட் டைமு. இது வரைக்கும் என் ஃப்ரெண்ட்ஸை விடுறதுக்கு வந்திருக்கேன். இந்த சைடில் போகும்போது வரும்போதெல்லாம் பார்த்துட்டு போயிருக்கேன். அப்புறமா வந்து கார்னர் சீட்டில் உக்காந்துட்டேன், இடத்த பிடிச்சி உக்காந்தாச்சு. அப்புறம் வந்து நம்ம கூட வர ஷூட்டுக்கு வர ஃப்ரெண்ட்ஸு எல்லாரும் வந்து மக்கள்லாம் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. இவர் வந்து ராஜா அண்ணா, அவரும் வந்து அண்ணா வந்து ஆர்டிஸ்டாக நிறைய படங்கள் வந்து பண்ணியிருக்காரு, பண்ணிட்டு இருக்காரு. இவர் வந்து அதான் கார்த்தி அண்ணா, அப்புறம் லாஸ்ட்ல இருக்கிற வந்து சேனாதிபதி அண்ணா, எல்லாமே ஆர்டிஸ்ட் தான். ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து நாங்கள் போகிறோம். அப்புறம் ஏரோஸ்டர்ஸ் வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஃப்ளைட் ஆக்சுவலி வந்து டேக் ஆஃப் ஆக போகுது, மூவ் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். பக்கத்தில் நிறைய ஃப்ளைட்லாம் நிற்குதுப்பா. உள்ள அட்மாஸ்பியரே இப்போ தான் பார்க்குறோம். ஆ ஃப்ளைட் வந்து டேக் ஆஃப் ஆச்சு, மேலே வந்து பறக்க ஆரம்பிச்சிட்டோம். அவர் பக்கத்தில் இருந்த அண்ணா, அதான் ராஜா அண்ணா சொன்னார் வந்து, டி அது ஃபஸ்ட் டைமாக மேலே டேக் ஆஃப் ஆகும்போது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், செம்மையாக இருக்கும்னாரு. அதே மாதிரி மேலே டேக் ஆஃப் ஆகும்போது ஒரு பயங்கரமான ஒரு வைப் இருந்துச்சு. நான் நான் இப்போதான் அதை ஃபஸ்ட் டைமாக ஃபீல் பண்ணுறேன். வேற லெவலில் இருந்துச்சு. மேலே இருந்து நம்ம சென்னை சிட்டியை பார்க்கும் போது டேய் என்னடா இது பங்கமாகுது அப்படின்ற மாதிரி தோணுச்சு. சென்னை சிட்டியை நான் இவ்வளோ ஹைட்லேருந்து நான் இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன். இது வரைக்கும் கீழேயே சுற்றிட்டு அப்படியே சைதாப்பேட்டை, கிண்டி, வடபழனி, வளசரவாக்கம் இங்கேயே சுற்றிட்டு மேலேருந்து பார்த்தோம். முக்கியமான விஷயம் வந்து எப்படின்னா, இந்த ஒரு ரோடு போக தெரியுங்களா, மெயினாக அந்த ரோடு மட்டும் பயங்கரமாக தெரியுது. எந்த அளவுக்கு மெட்ரோவா இல்லை வந்து நம்ம இதுக்கு போகிறது, எங்கே சொல்கிறது, அண்ணா சாலை ரோடா அப்படின்றது எனக்கு தெரியல. மார்னிங் கிட்டத்தட்ட ஒரு ஆயிடுச்சு. நாங்கள் ஒரு அஞ்சு மணிக்கெலாம் பார்த்தோன்னா இந்த மாதிரி வெளிச்சம் சூரியன்லாம் தெரிய ஆரம்பிச்சிச்சு. வெளில வந்து பார்க்கவே செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. இதுவும் வந்து.
ஆக்சுவலாக இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து இன்னும் ஒரு மிஞ்சி போனால் ஒரு டென் மினிட்ஸ் அந்த மாதிரி தான் வந்து ஃப்ளைட் வந்து அந்தமான் ரீச் ஆகிடும்னு நினைக்கிறேன். இந்த இடம்லாம் வந்து வேற லெவலில் இருந்துச்சு போயிட்டு இருக்கும்போது. டேய் இப்படிதான் இருக்குமாடா, மேலே இருந்து பார்க்கும்போது ஒரே ஒயிட்டாக இருக்கு, ஒரே பனிமூட்டமாக இருக்குன்னாங்களா அந்த மாதிரி இருந்துச்சு. அந்த வீடியோ வந்து ஆக்சுவலி எனக்கு எனக்கு பக்கத்தில் வந்து ஒரு கேர்ள் இருந்தாங்க வந்து அவங்க தான் வந்து எனக்கு இந்த கிளிப் வந்து அவங்க தான் ஆக்சுவலி ஜன்னல் ஒரு சீட்டு அவங்களது தான். அவங்க வந்துட்டு நான் கேட்டால் அவங்க வந்து எனக்கு எடுத்து கொடுத்தாங்க. அவங்களுக்கு வந்து thanks சொல்லிக்கிறேன். அப்புறம் வந்து எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் தான் எனக்கு தெரிஞ்சு நம்ம வந்து கிட்ட வந்துட்டோம். ஆக்சுவலி ஃப்ளைட் வந்து கீழே இறங்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம அந்தமான் வந்து ரீச் ஆக போகிறோம். அந்தமான் வந்து ஓ அதான் சொன்னாங்க தீவு தனியாக இருக்கணும் போதே தெரியுது. மேலேருந்து எங்கே பார்த்தாலும் ஒரே தண்ணியுமா காடுமா இருக்கு, தீவு மாதிரி பயங்கரமா இருக்கு. வீடுகள்லாம் அங்கங்கே இருக்கும் போல. அதுவுமே சூப்பராக இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து நம்ம லேண்ட் ஆயிடலாம். ஃப்ளைட் வந்து லேண்ட் ஆக போகுது. ஆக்சுவலி எவ்வளோ ட்ராவல் டைம் வந்து ஒரு டூ ஹவர்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நினைக்கிறேன். ரெண்டு ஒரு ரெண்டே கால் மணி நேரம் தான் வந்து ட்ராவல் டைமு. நான் பெருசாக தூங்கலை, ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் மட்டும் லைட்டாக கண்ணை மூடினேன். அதுக்கப்புறம் வந்து தூக்கம் வரல. நல்லா வேடிக்கை பார்த்துட்டு தான் வந்தேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நாங்கள் வந்து ரீச் ஆகிட்டோம் அந்தமான்.
அந்தமான் வந்தாச்சு. இறங்க போகிறோம் இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸில். இல்லைண்ணா இறங்கலாமா?
ஆ இறங்கிடலாம்.
ஒரு குட்டி தூக்கமும் போட்டாச்சு.
कृपया ध्यान दीजिए, आपका चेक इन किया गया सामान आगमन हॉल में बैगेज बेल्ट नंबर तीन पर उपलब्ध होगा।
ஓகே பாய்.
धन्यवाद।
அந்தமானில் நம்ம வந்து ரீச் ஆகிட்டோம். அங்கே உள்ள வந்து ஏர்போர்ட்டில் அந்த இடம் இந்த இடம் வந்து போர்ட் பிளேயர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ நம்ம மீனம்பாக்கம் மாதிரி இங்கே தான் வந்து இறங்கிட்டோம். வந்து வெளில போவோம், போயிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி ஏரியாலாம் வந்து சுற்றி பார்க்கணும் ஜாலியாக. ஷூட் இல்லாத டைமில் வந்து அண்ணா வந்து ஹை சொல்லிட்டா போல சேனாதிபதி அண்ணா. அதுக்கப்புறம் வந்து வெளில போனோம். போனதுக்கப்புறம் லக்கேஜ்லாம் வந்து ஒரு டென் மினிட்ஸ் வெயிட் பண்ணி லக்கேஜ்லாம் வந்து எதுவும் பார்த்தா ஏதோ சுற்றி சுற்றி வருது, நம்மளது அப்படியே தேடி கண்டுபிடிச்சிக்கணும் போல். அதுக்கப்புறம் லக்கேஜ்லாம் எடுத்துக்கிட்டு வெளில வந்தால் ஏர்போர்ட் வந்து வீர சாவர்கர் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட். அவரை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெளில வந்தோடனே எங்களை பிக்கப் பண்ண வந்து ஒரு வேன் வந்து வந்துருந்துச்சு. நேராக வந்து ஆக்சுவலி வந்து இவர் தான் வந்து வீர சாவர்கர் இன்டர்நேஷ்னல். அவரை பற்றி ஏதோ ஹிஸ்ட்ரி இருக்குது, அதுவும் நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஆக்சுவலி நல்லா தான் இருக்குது. சின்னதாக வந்து இந்த ஏர்போர்ட் இருந்தாலும் சூப்பராக வந்து நல்லா நல்லா இருக்குது, நீட்டாக இருக்குது. இப்போ நாங்கள் வேனில் வந்து போயிட்டுருக்கோம். நாங்கள் எங்கே தங்க போகிறோம் அங்கே ரூமுக்கு வந்து அண்ணா வந்து ஒருத்தர் கூப்பிட்டு போயிட்டுருக்காரு. அங்கே போனால் தான் தெரியும் எங்கே ரூமு, எங்கே டவர் கிடைக்குமா, கடைகள்லாம் பக்கத்தில் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம். பார்ப்போம், அங்கே போனால் தான் தெரியும் என்ன சுச்சுவேஷன் என்னன்னு சொல்லிட்டு. நல்லா தான் இருக்குது ஏரியா. ஒரு மாதிரி அப்படி சில்னஸாக எனக்கு என்ன இந்த ஊட்டி, கேரளா, கொடைக்கானல் அந்த மாதிரி இருக்கிற ஏரியா மாதிரி இருக்குது இந்த இடமே. கொஞ்சம் பார்க்க வெளிலலாம் பார்த்தா அப்படி தான் இருக்குது.
நேராக அங்கே தான் போயிட்டுருக்கோம். இந்த இடம்லாம் பார்த்தா ஏதோ போட்டிங் போகிற ஏரியா மாதிரி இருக்குது. போட்டிங் தான் போவாங்க போல். நம்ம ரீச் ஆகிட்டோம்பா. இதான் வந்து நம்ம தங்க போகிற ரிசார்ட். இந்த இடத்துல தான் வந்து நம்ம இருக்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி பீப்புள்ஸ் வந்து இருக்கும். இந்த இடங்கள் தான் வந்து நமக்கு வந்து ரூம் கொடுத்துருக்காங்க. ஒரு ரூமுக்கு வந்து ரெண்டு பேர், மூணு பேர், நாலு பேர், ரூமுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. இடம்லாம் வந்து நல்லா இருக்குது.
ஹாய் கைஸ், ஆக்சுவலி நாங்கள் வந்து Chennai airport இல் ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி வந்து அந்தமான் வந்துட்டோம். இதான் நாங்கள் தங்கியிருக்க இடம். அண்ணா சேனா அண்ணா, ஐயா பேர் வந்து ஆ அவர் வந்து சுரேஷ் ப்ரோ.
சுரேஷ். சொல்லாது, ஷார்ட்டாக சொல்லணும்னா
நாங்கள்
அவர்
சொல்லாது.
ஆல்ரெடி இன்ஃபார்ம் ஆகிட்டோம்.
ஆமாம், ஆல் ஆஃப் you artist வந்திருக்கோம் எல்லாரும். கண்டிப்பாக இதுக்கப்புறம் தான் வந்து ஷூட்டு மற்ற விஷயங்கள்லாம் இருக்குது. அது நம்ம கண்டிப்பாக ஜேர்னியில் மீட் பண்ணுவோம். வாங்க நம்ம ரூம்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம்.
Thank you.
Okay, ஆக்சுவலி இதான் வந்து நம்ம ரூம் எல்லாம் ஸ்டே பண்ணிக்கிற இடம்.
Room சொல்றியா?
நல்லா இருக்குது. இந்த அட்மாஸ்பியர்லாம் எனக்கு ரொம்ப சூப்பராக பிடிச்சிருக்கு. வாங்க நம்ம ரூம் எப்படி இருக்குன்ட்டு போய் பார்க்கலாம். நம்ம ரூம் வந்து இதோ நிறையா அங்கே பேர்லாம் பார்த்தோன்னா ரோஸு, அந்த மாதிரி ரோஸ் வில்லா நிறையா சூப்பராக. இப்போ எங்களுது வந்து லோட்டஸ். எங்கள் ரூம் வந்து இதான் லோட்டஸ். நம்ம ரூமுக்குள்ளே போகலாம், போயிட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு.
ரூம்லாம் வந்து எல்லாத்துக்கும் வந்து செட் ஆயிடுச்சு. ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு சாப்பிட்லான்னு சொல்லி ப்ரொடக்ஷன் சாப்பாடு இதான். நம்ம சினிமாவில் ப்ரொடக்ஷன் சாப்பாடுலாம் இப்படி தான் இருக்கும். சாப்பாடு, சிக்கனு, இந்த ரசம், மோர் குழம்பு, காரக்குழம்பு, அப்புறம் வந்து சாம்பார், ஆ சிக்கன்லாம் போட்டு ஒரு ரெண்டு ரவுண்ட் சாப்பிட்டு லைட்டாக சரி வெளில போகலாம் அந்த பக்கம் போனால் தம்பி ஒரு மூணு பேர் இருந்தாங்க, டயர் வண்டி ஓட்டிட்டு இருந்தாங்க. டேய் என்னடா தம்பி உன் பேர் என்ன என்ன ஒன்று கேட்டால் மதுரைன்றான். மதுரையில் ஏதோ கொட்டாம்பட்டி அப்படின்னா, டேய் என்னடா நம்ம தமிழ்நாடு, ஆமாண்ணா நாங்கள் வந்து தமிழ் தான் வந்து பூர்வீகலாம், ஆனால் இங்கே வந்து இங்கே தான் இருக்கோம், செட்டில் ஆகிட்டோம் இங்கே அப்படின்னு சொன்னால் அவன்கிட்ட வந்து ஜாலியாக நாங்கள் வந்து பேசிகிட்டு இருந்தோம். அவனும் வந்து சூப்பராக வந்து பேசினான். அஜய் அவன் பேர் வந்து.
ஆ
தமிழ் பூர்வீகம்
ஆ என்ன ஒரு தமிழ்?
ஆமாம், தமிழ் மருதுரை.
அதான் சொன்னானே. மதுரை
மதுரையா?
ஆ
மதுரையில் எங்க?
மதுரை தான் அதிகம் இருக்காங்கய்யா.
கொல்லிவெட்டி.
அப்படியா?
ஆ ஆ
பிறந்தது எங்க தானா?
தம்பியை பார்த்துங்க.
என்ன படிக்கிற?
எயிட்டு.
எயித்து படிக்கிறாரு தம்பி.
நீடா
உன் பேரு?
G Ajay S Ajay
S ஆ
சரி,
S Ajay.
S Ajay. நீடா?
நீ
ஓ ஓ அது இல்லை, அவங்க பங்காளி. அவங்க
நீ பெங்காலியா?
ஓகே.
ஆமாம், ஹிந்தி தெரியாது. நீங்க ஹிந்தியில கேளுங்க,
ஹிந்தி நை மாலும்
ஹிந்தி नहीं मालूम, ஹிந்தி மேக்க மாலும்.
ஹிந்தியில கேளுங்க. இல்ல கேளுங்க, உங்க பேர் கேளுங்க.
ஹிந்தி. உன் பேர் என்ன?
என் பேர் அஜய், எஸ் அஜய்.
அஜய்.
அதான் ஆ அவன் பேரு அவன் பேரு ராகுலா?
ராகுல், ராகுல் போலோ, ராகுல் போலோ.
நேம் நேம் போலோ.
ராகுல், ராகுல்.
ராகுல்.
இங்க எப்படி அந்தமான் எப்படி இருக்கு உனக்கு?
ம் நான் பிறந்து நல்லா இருக்கேன் அந்தமான்.
அப்படியா?
ஆ ஆ நான் முதல்ல நிறைய வாட்டி போய்க்கிறேன் நான்.
எப்போ மதுரைக்கு போனியா? இப்போ அது இப்போ போகலையா ரீசெண்டா? ஆ எது உன் பேருண்ணா?
ஆஹா, அதான் எங்கள் தம்பி. இது
பேர் என்னடா?
அபுவா?
ஓகே,
ஏதோ டயர் வண்டி ஓட்டி நிற்கிறீங்க அந்தமான்ல, அப்படிதானே?
ஜாலியா.
இங்க பாருங்க, தம்பி வந்து டயர் வண்டி ஓட்டிட்டு இருக்காங்க.
பாத்தியா, அப்பயும் பாரு, அங்கேயும் நம்ம டயர் ஓட்டி ஓட்டணும், இங்கேயும் டயர் ஓட்டிக்கிறானுங்க. எல்லாம் ஒன்றா தான் இருக்கும்.
ஓகே, பிடிச்சிருக்கா அந்தமான்? எப்படி இருக்கு?
ஆ, நல்லா இருக்கும் அந்தமான்.
ஏன் அவன் பிறந்தது வளர்ந்ததுதான்றான், அதான் அவனுக்கு தாய்நாடு மாதிரி இப்போ.
அப்படியா? சரி பாப்போம், பாய். சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேன்.
என்ன சாப்பிட்ட?
தெற்கு குழம்பு.
ஆ அது
தெற்கு குழம்பு, தெற்க மீன் மீன்
மீன்.
ஓ, அது மீன் குழம்பு தான் அப்படி சொல்றியா?
ஆ தெற்கு மீன்.
சரி ஓகே, பாய்.
பாய்.
பாய்டா தம்பி, பத்து நாள் இங்கே தான் இருப்போம்.
இவனும் வந்து பாத்தீங்கன்னா கத்துக்கினே இருக்கிறான்.
யூடியூப்ல போடுறதா எடுத்துங்கிறான்
யூடியூப்ல வருமா?
ஆமா,
பாத்துவேன்.
எவ்வளவு அப்புறம்.
உங்க பேரு எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணீங்க.
முத்துக்குமார் மாமா பேர் முத்துக்குமார், அலைஸ் ஹரிஸ்.
பேரு? ஆமா முத்துக்குமார். ஆமா அவரு. மாமி நீனு?
ஹரி ஹரிஹரன்.
ஹரி ஏர்போர்ட்ல நீ தான் வந்தியா?
ஆமா அவர் வந்து கார்த்திகனா, அவர் பார்த்தாச்சு ஆல்ரெடி.
I am Karthik. ஆல்ரெடி நான் பார்த்தாச்சு.
ஆனா நீங்க இன்ட்ரோ ஆயிடுறீங்களா?
Local guy, Jai Shankar Vadapalani city.
Local guy Jai Shankar.
பரவாயில்ல, இருக்கு சொல்லுங்க.
பீடியை பிடிச்சான்.
டிஸ்கிரிப்ஷன்ல போட்டுடலாம்ண்ணா. அண்ணா டிஸ்கிரிப்ஷன்ல இல்லாட்டி மட்டும் டிஸ்கிரிப்ஷன்ல போட்டு.
ஆ இவன் தான் நம்ம தம்பி.
அந்தமான் வந்ததுக்கப்புறம் நம்ம ரூமு சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டதும் ஜாலியாக அப்புறம் சுற்றணும். அப்புறம் வெளில ரூம்லாம் வந்து பசங்க வந்து பாட்டு டான்ஸுன்னு செம்ம ஜாலியாக இருந்துச்சு. இப்போ நம்ம சந்தோஷ் ஜர்னியில் என்னுடைய ஃபஸ்ட் டைம் வந்து ஃப்ளைட்டில் போன எக்ஸ்பீரியன்ஸ், ஷூட்டுக்கு வந்தது, அந்தமான் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக இது தொடர்ந்து நெக்ஸ்ட் நிறைய வீடியோ பண்ணலான்னு பிளான் இருக்குது. கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ஓகே, thanks, bye bye. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சந்தோஷ் ஜர்னி வந்து எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோ இனிமேல் வரும். பாய் பாய்.